ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தயிர் சாதம் பழைய சாதத்துக்கெலாம் ஒரு சூப்பரான சைடிஷ் நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் ஒன்று இருந்தாலே போதும், நம்மளுக்கு ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஏதாவது குழம்பு இல்லைன்னா கூட நார்த்தங்காய் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த ஊறுகாய் இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கிலோ நார்த்தங்காய் எடுத்து வாஷ் பண்ணி ஒரு பாத்திரத்தில் சேர்த்து தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். இப்போது வேக வச்ச நார்த்தங்காயை விதை நீக்கி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ண நார்த்தங்காயை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அதோட நார்த்தங்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு எயிட் ஹவர்ஸ் அப்படியே ஊற விட்டுட்டேன். எயிட் ஹவர்ஸ் கழித்து இப்போது ஒரு வடைச்சட்டியை அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். கடுகு வெடிக்கிற வரை ஃப்ரை பண்ணிக்கணும். ஃப்ரை பண்ணதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது வடைச்சட்டியை அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் கடுகு சேர்த்து பொரிஞ்சதும் கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இதோட அரைச்சி வச்ச வெந்தயம் கடுகு பவுடரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இதோட வேக வச்சு உப்பு போட்டு ஊற வச்சுருக்கிற நார்த்தங்காயும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இதை அப்படியே லோ ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மசாலாலாம் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் வேக விடணும். உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி தேவையானதை ஆட் பண்ணிக்கணும். சூப்பரான நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடி. இது ஆறுனதும் ஒரு பாட்டிலில் சேர்த்து மூடி வச்சுக்கணும். நம்ம யூஸ் பண்ணுறப்போ கைவிடாமல் ஸ்பூன் வச்சு எடுத்துக்கணும். ஈரம் படாமல் பார்த்துக்கணும். அப்படின்னா ரெண்டு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வெயில் டைமில் இந்த மாதிரி ஊறுகாய் செஞ்சு வச்சுக்கிட்டா பழைய சாதம் தயிர் சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். Thank you.